வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகள் ஒருபோதும் பாதிக்கப்பட்ட மக்களின், தலித் மக்களின் சார்பிலே நின்று ஐயோ பாவம் இவர்கள் அப்பாவிகள், இவர்கள் மீது இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்களே, இது அநீதி ஆயிற்றே, இதற்கு நாம் ஒரு தீர்வை கண்டாக வேண்டும், இவர்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும், நாம் படித்திருக்கிறோம், அதற்காக யூனிஃபார்ம் போட்டிருக்கிறோம், அந்த கடமையை செய்ய வேண்டும் என்று ஒரே ஒரு போலீசுக்கு கூட, ஒரே ஒரு அதிகாரிக்கு கூட காவல்துறை தவறாக மேலதிகாரிகளுக்கு தகவல் தருகிறார்கள். உள்ளூர் காவல்துறையை சார்ந்தவர்கள், உளவுத்துறையை சார்ந்தவர்கள் தகவல் தருகிறார்கள். இப்ப கூட எங்க கூட்டத்தை பத்தி என்ன ரிப்போர்ட், எவ்வளவு பேர் வந்தாங்க, ஒரு 200 பேர் இருக்கு சார்மாங்க. அங்க ரிப்போர்ட் வந்து இங்க எத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. வன்முறை நடந்தது உண்மை, பாதிக்கப்பட்டவர்கள் தலித்துகள் என்கிற போது பாதிக்கப்பட்டவர்கள் மீதும் வழக்கு தொடுக்கிற அணுகுமுறை என்ன அணுகுமுறை? திருமாவளவன் படம் மட்டும் இல்லை, அதுல அம்பேத்கர் படம் மட்டும் இல்லை, முதலமைச்சர் தளபதி mkstalin அவர்களின் படமும் அதுல இருக்கு. அவருக்கு தான் நன்றி சொல்லப்படுகிற பதாகை அது. அந்த பதாகையை தீ வைத்து கொளுத்துகிறார்கள். அதுவும் பெட்ரோல் கொண்டு வந்து அதை ஊற்றி கொளுத்தி இருக்கிறார்கள் என்றால் இது சாதி அடிப்படையிலானதா இல்லையா? வடகாடு சாதி வெறியாட்டத்தை கண்டித்து ஒருங்கிணைக்க பெற்றிருக்கிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னிலை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் இளமதி அசோகன் அவர்களே, கரு வெள்ளை நெஞ்சன் அவர்களே, வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகள் ஒருபோதும் பாதிக்கப்பட்ட மக்களின், தலித் மக்களின் சார்பிலே நின்று ஐயோ பாவம் இவர்கள் அப்பாவிகள், இவர்கள் மீது இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்களே, இது அநீதி ஆயிற்றே, இதற்கு நாம் ஒரு தீர்வை கண்டாக வேண்டும், இவர்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும், நாம் படித்திருக்கிறோம், அதற்காக யூனிஃபார்ம் போட்டிருக்கிறோம், அந்த கடமையை செய்ய வேண்டும் என்று ஒரே ஒரு போலீசுக்கு கூட, ஒரே ஒரு அதிகாரிக்கு கூட, அவன் வட இந்தியாவிலிருந்து வந்தாலும் அதுதான், தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் அதுதான். என்கிட்ட போலீஸ் உயர் அதிகாரிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நைட்டு 12:30 மணிக்கு நான் பேசுறேன், மிக உயர்ந்த போலீஸ் அதிகாரி. அவர் என்ன சொன்னார்னா, சார் நீங்க சொல்ற மாதிரி இல்லை சார், அந்த வீடு கிடையாது சார், அந்த வீட்டில் யாருமே குடியில்லை, அது ஒரு கொட்டா சார். கொட்டகையா இருந்தா கூட அவங்களுடைய உடைமை தானே, அதுல 4 கால் இருக்கு, மேல கூரை இருக்கு, கழி காம்புகள் இருக்கு, அதெல்லாம் எரிச்சா பரவாயில்லையா? இப்போ அந்த வீட்டுக்கார அம்மாவே பார்த்தேன், இந்த வரது முடியும் சார், நான் தான் சார் அங்கே குடியிருந்தேன், என்ன வச்சிருந்தீங்க? என் துணிமணிலாம் வச்சிருந்தேன், எரிஞ்சு போச்சு. பண்ட பாத்திரம் வச்சிருந்தேன், எரிஞ்சு போச்சு. அப்போ அவங்க பொய் சொல்றாங்களா? அவங்க என்கிட்ட பொய் சொல்லி என்ன லாபம் அடைய போறாங்க?
ஏன் இப்ப காவல்துறை உயர் போலீஸ் அதிகாரி சொல்றாங்கன்னா, லோக்கல்ல இருக்கிற போலீஸ் அதிகாரி சொல்றது தான் அவங்க சொல்லுவாங்க. அதை விட முக்கியமா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நேரடியா தகவல் சொல்ற ஒரு உளவுத்துறை அதிகாரி ஒருத்தர் உண்டு. எஸ்பிக்கு தனியா ஒரு உளவுத்துறை அதிகாரி உண்டு. இந்த நேரடியா சொல்ற அதிகாரிகள் பெரும்பாலும் எந்தெந்த ஊர்ல இருக்காங்களோ அந்த ஊர்ல எது பெரும்பான்மை சாதியோ அந்த சாதியை சார்ந்தவங்க தான் போடுவாங்க. அந்த ஊர்ல எந்த சாதி பெரும்பான்மை சாதியோ அந்த சாதியை சார்ந்த ஒருத்தர் தான் அங்க அதிகாரியா இருப்பார். அவர் ஒரு காலத்திலும் உண்மையை பேச மாட்டார். இந்த ஸ்பெஷல் பிரான்ச்னு நினைக்கிறேன். நேரடியா எஸ்பிசிஐடி நேரடியா வந்து இன்டெலிஜென்ஸுக்கு தகவல் கொடுக்குறவங்க ஐஜி ஆபீஸ்க்கு. அவங்க எஸ்பிக்கு தர மாட்டாங்க. எஸ்பி தனியா தன் கட்டுப்பாட்டில் ஒரு உளவுத்துறை வச்சிருப்பாரு. அவர் கூட உண்மையை சொன்னாலும் சொல்லுவார். இவங்க இந்த தரப்புல இருக்கிறவங்க நேரடியாக தகவல் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அவங்க பெரும்பாலும் பெரும்பான்மை சாதியை சார்ந்தவங்க தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அப்படிதான் போடுவாங்க. இந்த ஊர்ல இந்த சாதி பெரும்பான்மையா இருந்தா அந்த எஸ்பிசிஐடி அந்த சாதியை சார்ந்தவராக தான் இருப்பார். நீங்க கண்ணை மூடிட்டு முடிவு பண்ணிடலாம். அங்க எஸ்பிசிஐடியா ஒருத்தர் இருக்காருன்னா அவர் ஆன்டி தலித்தா தான் இருப்பார், தலித்துகளுக்கு விரோதியா தான் இருப்பார். அப்படிதான் அவர் தகவல் கொடுப்பார். அப்ப அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, சார் அது வெறும் கொட்டா சார், அதுல ஒன்றும் இல்லை சார், சும்மா அது ஏதோ தூக்கி போட்டாங்க எரிஞ்சு போச்சு. அப்ப எரிஞ்சு போன கார் வந்து வெறும் பொம்மை காரா? எரிஞ்சு போன 2 சக்கர வண்டி பிளாஸ்டிக்ல செஞ்ச 2 சக்கர வண்டியா? அது எப்படி எரிந்தது? இப்ப 12 பேர் வந்து மருத்துவமனையில் படுத்தாங்களா? அவங்களாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல செய்யப்பட்டவங்களா? அவங்க உண்மையான மனிதர்கள் இல்லையா? பாதிப்பு நடந்திருக்கிறது. காவல்துறை தவறாக மேலதிகாரிகளுக்கு தகவல் தருகிறார்கள். உள்ளூர் காவல்துறையை சார்ந்தவர்கள், உளவுத்துறையை சார்ந்தவர்கள் தகவல் தருகிறார்கள். இப்ப கூட எங்க கூட்டத்தை பத்தி என்ன ரிப்போர்ட், எவ்வளவு பேர் வந்தாங்க? ஒரு 200 பேர் இருக்கு சார்மாங்க. அங்க ரிப்போர்ட் வந்து இங்க எத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. 200 பேர் வந்திருக்கிறாங்க. மற்ற கோரிக்கைகள்லாம் விட மாட்டாங்க. போலீஸ் ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணி பேசினாரு, அதிகாரிகளை விமர்சனம் பண்ணி பேசினாரு, அப்படி நெகட்டிவ் ரிப்போர்ட் தான் போகும். எதிர்மறையான ரிப்போர்ட் அறிக்கை தான் அங்க போகும். ஆகவே வன்முறை நடந்தது உண்மை, பாதிக்கப்பட்டவர்கள் தலித்துகள் என்கிற போது பாதிக்கப்பட்டவர்கள் மீதும் வழக்கு தொடுக்கிற அணுகுமுறை என்ன அணுகுமுறை? இவர்கள் எங்கே போய் அடித்தார்கள்? பெட்ரோல் பங்கில் நடந்தது என்பது உண்மை அல்ல. இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. இதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. கோரிக்கை முதலில் சொல்லிவிடுகிறேன். அங்கே அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோயில் ஒரு கோயில் இருக்கிறது. அது ஆதிதிராவிடர் சமூகத்திற்குரிய கோயில். காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக அந்த மக்கள் அந்த கோயிலை வணங்கி வருகிறார்கள், திருவிழா எடுத்து வருகிறார்கள். அதை ஒட்டி காலி மைதானத்தில் அவ்வப்போது பொங்கல் வைப்பது உண்டு. மொத்தத்தில் 1 ஏக்கர் அளவுக்கு அந்த பொது இடம். அது ஆதிதிராவிடர் சமூகத்தின் நீண்ட காலமான பயன்பாட்டில் இருக்கிற பொது இடம். அது அரசு ஆதிதிராவிட மக்களின் புழக்கத்தில் இருக்கிற இடம். அது பட்டா இடம் இல்லை. எல்லா ஊர்லயும் கோயில் அப்படிதான் இருக்கு. அது இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில் இல்லை. ஆதிதிராவிடர்கள் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களுக்கு என்று கோயிலை கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த 200 குடும்பத்திலும் 5 கரை வகையரா இருக்கிறாங்க. அதுல 3 கரையை சார்ந்தவர்கள், அதான் 3 வகையராவை சார்ந்தவர்கள் அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலை கும்பிடுறாங்க குலதெய்வமா. மற்ற 2 கரையை சார்ந்தவர்கள் தனித்தனியா, ஒருத்தர் நொண்டி ஐயனார், இன்னொன்னு ஏதோ ஒரு சாமி, 2 சாமி கும்பிடுறாங்க. அது ஒரு 15 குடும்பம், இன்னொன்னு ஒரு 25 குடும்பம், 20 குடும்பம். இந்த 3 கரை இல்லாம ஆனா ஒரே சமூகமா அங்க இருக்கிறாங்க. இது எல்லா ஊரிலும் எல்லா சமூகங்களையும் இந்த மாதிரி வகையரா உண்டு. குலதெய்வங்கள் மாறுபடும். இப்போ எங்க ஊர்ல கூட 2 குலதெய்வம் இருக்கு. ஒன்று வீரனார், இன்னொன்று மாயவன். இப்போ நான் இருக்கிற குடும்பத்தை சார்ந்த ஒரு 7-8 கொத்து சார்ந்தவங்கெல்லாம் மாயவனை சாமியாக கும்பிடுறாங்க. இன்னொரு 7-8 வகையராவை சார்ந்தவர்கள் வீரனார சாமியாக கும்பிடுறாங்க. இது ஊரில் இருக்கக்கூடிய 2 வகையான குலதெய்வம். அந்த மாதிரி வடகாடு கிராமத்தில் 5 கரையை சார்ந்தவர்கள், 3 கரையை சார்ந்தவர்கள் ஒரு சாமியை கும்பிடுறாங்க, அடைக்கலம் காத்த ஐயனார். அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் சாமியை கும்பிடுகிறவர்கள் பெரும்பான்மை, 100 குடும்பங்களுக்கு மேல. மற்ற 2 வகை கரைகரை சார்ந்தவர்கள் மொத்தத்திலே 30 குடும்பம் அல்லது 35 குடும்பம், அவ்வளவுதான். இந்த அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில் இருக்கிற இடம் சற்றொப்ப 1 ஏக்கர், 3/4 ஏக்கருங்கிறாங்க, 1 ஏக்கர்ன்றாங்க. கோயிலுக்கு முன்னால திண்டு மாதிரி கல்லு கட்டி அதுல உபசாமிகள், இந்த துணை தெய்வங்களெல்லாம் சிலை வைக்கிறது, அருவாள் வைக்கிறது, கொடுவாள் வைக்கிறது, அம்பு வைக்கிறது, கத்தி வைக்கிறது, இந்த மாதிரி கட்டுறாங்க. காலம் காலமாக இந்த கோயில் வெறுமன இருந்து பாழடைந்த நிலையில் இப்போ புதிதா அதை இடித்து நல்ல பெருசா அகலமா கட்டலாம் அப்படின்னு முயற்சிக்கிறாங்க. அங்கிருந்து தான் பிரச்சனை வருகிறது. இந்த பிரச்சனையை புலனாய்விலே காவல்துறை அறிந்திருக்க வேண்டுமா வேண்டாமா? வடகாடு கிராமத்தில் பிரச்சனை முதலில் 2009 தொடங்குகிறது. அப்போதே அவர்கள் சாமி கும்பிடுகிற போது பிரச்சனைகள் செய்திருக்கிறார்கள். 2015 கோவிலை இடித்து பெரிதாக கட்டுகிறார்கள். அப்படி கட்டக்கூடாது என்று எதிர்ப்பு. அவ்வப்போது அம்பேத்கர் படம் போட்ட பதாகைகளை வைக்கிறார்கள் கடைவீதியிலே. அந்த பதாகையை கிழிக்கிறார்கள். புகார் கொடுத்தால் நடவடிக்கை இல்லை.
அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. போலீஸ் கொடுத்தா போயா பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது போ. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இன்னொரு சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அந்த பொது இடத்துல நாங்கள் வாலிபால் விளையாடுறோம், எங்களுக்கு வந்து இந்த இடத்த கொடுங்க. இப்போ அவங்க 2000 குடும்பம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பல இடங்களில் பொது இடம் கிடக்குது, விளையாடுறதுக்கு இடம் கிடக்குது, சந்தைப்பேட்டையில் இடம் கிடக்குது, அங்கெல்லாம் போய் விளையாடலாம். சரி, இது பக்கத்திலே இருக்கு கேட்குறாங்க. இவங்க பெரும்பாலும் இளகிய மனம் உள்ளவர்கள், பெருந்தன்மை உள்ளவர்கள். நம்ம ஊர் பசங்க கேட்குறாங்க, சரி விளையாண்டுக்குங்க, அது பொது இடம் தானே, விளையாண்டுக்குங்க. அப்படி விளையாடி கொண்டிருந்தவர்கள் கோவிலை கட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், விரிவுபடுத்த எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நாங்க கோயிலை கட்ட போறோம், இன்னும் பல ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், இனிமேல் நீங்கள் இங்கே வந்து வாலிபால் விளையாட வேண்டாம் என்று சொன்னதுதான் பிரச்சனை. திருமாவளவன் படம் போட்ட பதாகை வைத்தால் கிழித்தெறிவது, அம்பேத்கர் படம் போட்ட பதாகை வைத்தால் கிழித்தெறிவது. ஏன் அந்த 2 காரை அடித்து உடைத்திருக்கிறார்கள் என்றால், தீ வைத்திருக்கிறார்கள் என்றால், ஒரு வண்டியிலே திருமாவளவன் படம் இருந்திருக்கிறது, விடுதலை சிறுத்தைகளின் கொடி போடப்பட்டிருக்கிறது. அண்மையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். இனிமேல் அரசு ஆவணங்களில் அல்லது புழக்கத்தில் காலனி என்கிற சொல்லை கையாளக்கூடாது. வடகாடு என்பது கிராமத்தின் பெயர். ஆனா எஸ்சி மக்கள் இருக்கிற பகுதியை மட்டும் எஃப்ஐஆர்ல போட்டாலும் வேற எந்த ரெக்கார்டில் போட்டாலும் வடகாடு காலனி. ஊர் ஒன்று தானே, வடகாடுன்னு போட்டா போதும் இல்லை, ஏன் ரெண்டா பிரிச்சு காட்டணும்? அதுக்கு என்ன தேவை வந்ததுன்னு தெரியல. அவனும் வடகாடு, இவனும் வடகாடு. வடகாடுன்னு சொன்னா போதும், அதை ரெண்டா பிரிச்சு சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அப்படி அடையாளப்படுத்தினா அதுக்கு வார்டு நம்பரை சொல்லுங்க. இது 4வது வார்டு, அது 5வது வார்டுன்னு சொல்லுங்க. ஊராட்சியில் வார்டு இருக்கா இல்லையா? பேரூராட்சியில் வார்டு இருக்கா இல்லையா? எப்படியா இருந்தாலும் எழுதும்போது பிரிச்சு தான் எழுதணும். அது புத்தியிலே ஊறி போச்சு, ரத்தத்திலே ஊறி போச்சு. வடகாடு காலனி. இப்ப முதலமைச்சர் வந்து இனிமே அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த ஊர்ல இருக்கிற பையங்க கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பசங்க, அரசியல் புரிதல் உள்ள பசங்க, இதை புரிஞ்சுக்கிட்டு உடனே முதலமைச்சருக்கு நன்றி அப்படின்னு என் படத்தையும் போட்டு வச்சுட்டாங்க. அதை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறாங்க. இதுக்கு சாதி, இது சாதி மோதல் இல்லையா? முதலமைச்சர் படமும் இருக்கக்கூடிய டிஜிட்டல் பேனர், திருமாவளவன் படம் மட்டும் இல்லை, அதுல அம்பேத்கர் படம் மட்டும் இல்லை, முதலமைச்சர் தளபதி mkstalin அவர்களின் படமும் அதுல இருக்கு. அவருக்கு தான் நன்றி சொல்லப்படுகிற பதாகை அது. அந்த பதாகையை தீ வைத்து கொளுத்துகிறார்கள். அதுவும் பெட்ரோல் கொண்டு வந்து அதை ஊற்றி கொளுத்தி இருக்கிறார்கள் என்றால் இது சாதி அடிப்படையிலானதா இல்லையா?
முத்துமாரியம்மன் தேரோட்டத்தில் நாம் பங்கேற்பதில்லை என்று அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலை அந்த சாமியை வழிபடக்கூடிய ஒரு பிரிவினர், மூன்று வகைராக்களை சார்ந்த ஒரு பிரிவினர் முன்கூட்டியே முடிவு செய்து இப்படிலாம் பிரச்சனை இருக்கு, நாம தேரோட்டத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முத்துமாரியம்மன் கோயிலுக்கு அவங்க போகல, தேரோட்டத்துக்கு அவங்க போகல. ஏன் வம்பு? இப்ப அவங்களுக்கு இருக்கிற ஒரு காமன் சென்ஸ் பாருங்க. அவங்க கூடி முடிவு பண்ணி வேணாம், ஏற்கனவே இந்த பிரச்சனை இருக்கிறதுனால வேண்டாம். அப்ப ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெரியுதில்ல, எப்படி போலீஸ் அங்க இல்லைன்றாங்க, சாதி அடிப்படையில் இது நிகழலைங்கிறாங்க. அந்த சாதாரண மக்களுக்கு அந்த புரிதல் இருக்கிறது. ஏற்கனவே இந்த கோயில் தொடர்பான வழக்கு 2005 வழக்கு போட்டிருக்காங்க. ஏன் வழக்கு போட்டாங்கன்னா அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. அது பொது இடம் தானேன்னு சொல்லி அந்த இடத்துல காவல் நிலையம் கட்டுறதுக்கு வராங்க. நல்ல மெயின் ரோடு, அந்த பிரதான சாலை ஓரத்தில் அது இருக்கு, இடம் இருக்கு. அது எஸ்சி இடமா இருந்தால் அவங்களால அதை பொறுத்துக்க முடியாது. கோவில்பட்டியர்கள் அந்த ஊர் என்ன ஊர் பிரச்சனை? குறிஞ்சாங்குளம். குறிஞ்சாங்குளத்தில் கூட அது ரோட்டோரத்துல அந்த மக்களுடைய புழக்கம் இருக்கு, கோயிலும் இருக்கு. அதுதான் பிரச்சனை. ஏன்னா மெயின் ரோட்ல இவங்க இருக்கிறதா, உள்ள இருந்தா பிரச்சனை கிடையாது. எஸ்சி தெருன்னா அது உள்ள இருக்கணும், இன்டீரியரா இருக்கணும். பொதுமக்கள் நடமாடுற இடத்துல அது இருக்கக்கூடாது. இவங்க இடம் வாங்கி போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துல இந்த மக்கள் குடியிருக்க கூடாது, அது அதும்பாங்க. உடனே அந்த மக்களை காலி பண்ணாதான் அந்த லேண்டுக்கு வேல்யூ வரும். மெட்ராஸில் நிறைய இடங்கள் அப்படிதான் அப்புறப்படுத்தினாங்க. சிங்கார சென்னைங்கிற பேர்ல எஸ்சி மக்களை தான் தூக்கிட்டு வந்து ஒக்கியம் துரைப்பாக்கம் போட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன, சென்னையை அழகுபடுத்துறதுனாக்கா இப்போ எஸ்சி மக்கள் இருந்தால் அது அழகா இல்லைங்கிறது தான் அர்த்தம். அது அதுதானே அர்த்தம். அது அதை விட முக்கியமா லேண்ட் வேல்யூ, அந்த நிலத்தினுடைய மதிப்பீடு வந்து எஸ்சி மக்கள் குடியிருந்தா யாரும் வந்து வாங்க மாட்டாங்க, விலை போகாது, விலை குறைச்சலா இருக்கும். ரொம்ப மெயினான இடத்துல இருந்தா இவ்வளவு மெயினான இடத்துல இவனுங்க இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஆத்திரம். இப்ப அந்த இடத்துல காவல்துறை காவல் நிலையம் கட்டுவதற்கு வருகிறது. பொது இடம் கட்ட வராங்கன்னு பொதுவா சொல்லலாம். மேலோட்டமா பார்த்தா, லாஜிக் படி பார்த்தா கரெக்ட். இது ஒன்றும் உங்க பட்டா இடம் இல்லையே, இது வந்து கவர்மெண்ட் லேண்டு தானே, இந்த இடத்துல அரசாங்கம் கட்டிடம் கட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அரசாங்க இடம் கட்டித்தான் தீருவோம் அப்படின்னு அதிகாரிகள் பேசுவாங்க. இந்த இடத்துல இவங்க 1 ஏக்கர் பரப்பளவு உள்ள இடத்தை பயன்படுத்துறாங்களே, இந்த இடத்துல ஒரு காவல் நிலையத்தை கட்டலாம். இப்ப ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்தவர்கள் போய் வழக்கு போடுறாங்க. சில நேரங்களில் நீதிமன்றம் நமக்கு உயிர் கொடுக்குது. அப்பப்போ உயிர் கரட்டிட்டு போற நேரத்தில் வாயில பால் ஊத்துற மாதிரி தண்ணி ஊத்துற மாதிரி நீதித்துறை சில நேரங்களில் நல்ல தீர்ப்புகளை எல்லாம் தந்துருவாங்க, தெரியாமலே தந்துருவாங்க.
அது ஒரு சில நீதிபதிகள் நியாயவான்களும் இருக்கிறாங்க, ரொம்ப மோசமா தீர்ப்பு தர்றவங்களும் இருக்காங்க. அப்பப்ப ஏதாவது நல்ல தீர்ப்பும் தந்துருவாங்க. இப்ப இந்த 10 பல்கலைக்கழக மசோதாக்களுக்கு அங்கீகாரம் தந்த மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் வடகாடு ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த மக்கள் தொடுத்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அந்த இடத்தில் காவல் நிலையத்தை கட்டக்கூடாது என்று தீர்ப்பளித்து விட்டது. ஆதிதிராவிட மக்களுக்கு ஃபேவரா வந்துருச்சு. இப்ப என்ன பண்றது? அவங்க மறுபடியும் இந்த இடம் நாங்க வாலிபால் விளையாண்டுட்டு இருக்கிற எங்களுக்கு சொந்தமானது, நாங்க இத்தனை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தான் அதை பிரிச்சு கொடுக்கணும். உடனே நீயும் கேஸ் போடு. கேஸ் போட்டு பெண்டிங்லேயே வச்சிருக்கிறாங்க. அந்த கேஸை நடத்தவே இல்லை. அந்த கேஸை நடத்தவே இல்லை. வாய்தா போட்டு வாய்தா போட்டு வாய்தா போட்டு வாய்தா போட்டு தள்ளிக்கிட்டே போறாங்க. இப்ப காவல்துறை நீயும் விளையாடாத, நீயும் அங்க போகாத, சாமி கும்பிடாத. இது என்னையா நீதி? இது எந்த உலகத்து நீதி? இது தலைமுறை தலைமுறையாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பயன்படுத்தி வந்த இடத்தை இன்னொருவன் வந்து வேண்டுமென்றே வீம்புக்கு வந்து ஆக்கிரமிப்பு செய்ய நினைக்கிறான். நீ செய்வது தவறு, உனக்கென்று வேறு இடம் இருக்கிறது, நான் வேறு இடம் பார்த்து தருகிறேன் அல்லது வாங்கி தருகிறேன் அல்லது ஏற்பாடு செய்து தருகிறேன் என்றல்லவா சொல்லி இருக்க வேண்டும். அவங்களுக்கு நீ விளையாட இடம் கொடுக்க வேண்டாம் நாம சொல்லல, விளையாட இடம் கொடுங்க. இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த இடம் பொங்கல் வைத்து விழா கொண்டாடிய இடம். அந்த இடத்திலே அவர்கள் வந்து பிரச்சனை செய்கிறார்கள் என்றால் அதை தடுக்க வேண்டிய ஆட்சி நிர்வாகம் தடுக்காமல் அந்த வழக்கில் இன்டர்வீன் பண்ணாம அவங்க போய் பெட்டிஷன் போடலை, அவங்க பார்ட்டியாகவும் இல்லை. இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது ரெண்டு சமூகத்துக்கு இடையில மோதல் வரும் என்ற சூழல் வருகிற போது அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியரோ அல்லது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோ அதில் தலையிட்டு அந்த பிரச்சனைக்குரிய விவாதத்தில் விசாரணையில் பங்கேற்க வேண்டும். அரசு தரப்பிலே கருத்து சொல்ல வேண்டும். இதுவரையில் அதில் அவர் தலையிடலை. 10-15 வருஷமா அந்த பெண்டிங், அந்த வழக்கு அப்படியே பெண்டிங்ல இருக்கு. இந்த மக்கள் அதை பயன்படுத்த முடியல, கோயிலை கட்டி முடிக்கல, கும்பாபிஷேகம் கொண்டாட முடியல, சாமி கும்பிட முடியல. அந்த வழக்கு நிலுவையிலே இருப்பதை காரணம் காட்டி ஆதிதிராவிட மக்களையும் அந்த கோவிலில் வழிபாடு செய்யக்கூடாது என்று தடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த காளி மைதானத்தில் திருவிழா கொண்டாடக்கூடாது என்று தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஒரு முறை கோயில போய் சுத்தம் செய்யலான்னு போனா அவங்க வந்து கலவரம் பண்றாங்க, சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. சாலை மறியலில் ஈடுபடும் போது ரெண்டு பேரையும் கைது பண்ணி ஸ்டேஷன்ல மண்டபத்தில் வச்சு ரெண்டு பேரையும் வெளியே விடுறாங்க. இவன் பாட்டுக்கு இவன் சும்மா இருக்கிறான், இவனையும் சேர்த்து கைது பண்றாங்க.
திண்டு கட்டி அங்கே சில உப தெய்வங்களை வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போது அவர்கள் சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள். இப்ப இது ஒரு சமூக பதற்றம் உருவாகிறதா இல்லையா? உடனடியாக அரசு தலையிட்டு இரு தரப்பையும் பேசி அவர்களிடையே ஒரு சுமூகமான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனா பேச்சுவார்த்தைங்கிற பெயர்ல இப்ப கூட அண்மையில் நடந்திருக்கு, 4 நாளைக்கு முன்னாடி. இந்த பேச்சுவார்த்தையில மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சும்மா இருங்க, அங்க கோயிலுக்கிட்ட போகக்கூடாது, இனிமே அவங்க வழக்கில் போய் தலையீடு செய்து அதன் பிறகுதான் முடிவு சொல்லுவாங்க. அதான் ப்ரொசீஜர் ரைட். ஆனா இந்நேரம் அதெல்லாம் தலையீடு செய்திருக்க வேண்டுமா இல்லையா? இந்த கலவரம் நடப்பதற்கு முன்பே தலையிட்டு இருக்க வேண்டுமா வேண்டாமா? தமிழ்நாட்டில் எந்த சேரி கொளுத்தப்பட்டாலும் அங்க எஸ்பி போக மாட்டார், உடனே கலெக்டர் போக மாட்டாங்க. காலனி தானே கொளுத்துனாங்க, சரி ரைட்டு பார்த்துக்கலாம். லோக்கலில் போலீஸ்ட்டை கூப்பிட்டு ரெண்டு தரப்புலையும் அரெஸ்ட் பண்ணு, இமீடியட்டாக செக்யூர் பண்ணு, மேலேருந்து போலீஸ் வருது, அவங்க தரப்பில் வந்து லிமிட்டாக பார்த்துக்கோ, 50 பேர் மேலே புகார் கொடுக்குறாங்க, ஒரு 5-6 பேரை கைது பண்ணு, இந்த பக்கத்தில் ஒரு 5-6 பேரை கைது பண்ணு, பேலன்ஸ் பண்ணு. இதுதான் டைரக்ஷன். உயர் நீதிமன்றத்தில் ஒருத்தர் போய் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறார், சண்முகன் ஒருத்தர். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி யாரோ ஒரு நல்ல மனுஷன், ஏன் இதை வரலும் கலெக்டர் அங்கே போகல, ஏன் எஸ்பி அங்கே போகல, போய் பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி எழுப்பின பிறகு அம்மா போயிருக்கிறாங்க, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். அது நீதிமன்றம் கேள்வி எழுப்பின பிறகு. நீங்க கடந்த கால வரலாறு எதை வேணாலும் எடுத்து பாருங்க, எத்தனை சேரிகள் தாக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை சேரிகள் எரிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை படுகொலைகள் நிகழ்ந்திருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அழுது தீர்த்தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்சார்ஜ் ஆகும். அவங்களுக்கு யார் நாதி, யார் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவா? சொல்றது யார் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க? எந்த கட்சி இருக்கிறது? அவன் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற போது அவன் கண்ணீரை துடைப்பதற்கு எந்த கைகள் நீளும், எந்த கை நீண்டிருக்கிறது? அப்ப இவர் வந்து ஒரு இயக்கம் நடத்துறாரு, இவர் வராரு, சரி இவரை அழைச்சிட்டு போவோம், நீங்க உட்காருங்க சார், முன்னால பின்னால பாதுகாப்பு போட்டு வாங்க, மேல வள வரேன், அந்த பாடியில மலர் வளையம் வைங்க, அஞ்சலி செலுத்துங்க, வாங்க மறுபடியும் உங்களை கொண்டாந்து மதுரையில் விடுறேன் அப்படின்னு விட்டுருக்கணும். ஆனா செய்யல. எக்கச்சக்கமா போலீஸ் நிக்குது, திரும்பி போ திரும்பி போன்னு என்னை வந்து மறிக்கிறாங்க. அப்படியே செவர் வச்ச மாதிரி ஆயுதம் தாங்கிய போலீஸ், இந்த ஆயுதப்படை போலீஸ், ஆர்ம்டு போலீஸ், 3-4 வரிசை நிற்கிறாங்க, என்னை மறிச்சு நிற்கிறாங்க, நான் உள்ள போயிடக்கூடாதுன்னு. 7 பேரை வெட்டி சாய்ச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட ஆட்சித்தலைவர் உடனே அந்த இடத்துக்கு போகல. இதுதான் வடகாட்டிலும் நடந்திருக்கிறது.
ஆக நம்முடைய கோரிக்கை வடகாட்டு பிரச்சனையில் அடைக்கலம் காத்த ஐயனார் கோவிலை வழிபடுவதற்கு ஆதிதிராவிட மக்களுக்கு மரபுப்படி அனுமதி வழங்க வேண்டும். அது அவர்களுக்கே உரிய கோயில். நாளைக்கே அதை திறந்து விட வேண்டும். அவர்களின் நீண்டகால புழக்கத்தில் இருக்கிற பகுதியிலே வாலிபால் விளையாடுவோம் என்று ஆக்கிரமிப்பு செய்திருக்கிற அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். அங்கு வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது. அவர்களுக்கு தடை விதிக்க வேண்டும். மீறி வந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்ன அவங்கள்ட்ட மட்டும் போய் கெஞ்சுறீங்க, இங்க வந்து மிரட்டுறீங்க, இது என்ன அப்ரோச்? எஸ்சி மக்கள்னா மிரட்டுறது, அவங்கள்ட்ட போனா ரெக்வஸ்ட் பண்றது, இல்லைங்க நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பேசிக்கிறோம், கொஞ்சம் கலைஞ்சு போங்க. எஸ்சி எஸ்டி மக்கள்னா உடனே லத்தி சார்ஜ், அடிதான். என்ன கலவரம் பண்ணாலும் அவங்க கலவரம் பண்ணா அப்படியே நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. நீ சாலை மறியல் பண்ணாலே நீ எப்படி பப்ளிக் வந்து டிஸ்டர்ப் பண்ற, அடி மண்டே பொளந்து ரத்த கலரி ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் 35 வருஷத்துல சந்திச்சது. எல்லா களங்களிலும் இது போல ஒரு பயாஸ்ட் அப்ரோச், பியூரோக்ராட்ஸ் அணுகுமுறை அப்படித்தான் இருந்திருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனை அதுதான். ஆக முதல் கோரிக்கை, அடைக்கலம் காத்த ஐயனார் கோவிலை ஆதி திராவிடர்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும், அந்த தடையை விலக்க வேண்டும். அந்த பகுதியில் அந்த புழக்கத்தில் உள்ள இடத்தில் பிறர் செய்கிற ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டும். அது அவங்களுக்குரிய இடம், யாரும் அங்க போகக்கூடாது, இதை செய்யணும். இரண்டாவது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்று காவல்துறையே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிற டாஸ்மாக் கடையை அங்கிருந்து முற்றாக அப்புறப்படுத்த வேண்டும். நாங்க இதுதானே சொல்றோம், அதுக்கு தானே மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை நடத்தணும். இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மதுக்கடைகளை மூடுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.